வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் வலைத்தளங்களில் படித்த ஒரு நல்ல பதிவு. cello tape பார்த்துறீங்களா? நான் நிறைய யூஸ் பண்ணுவேன் இந்த லேபிள்லாம் ஓட்டுறதுக்கு. அந்த cello tape அதை வச்சு அதை உதாரணமாக காமிச்சு ஒரு வாழ்வியல் சிந்தனை ரொம்ப நல்லா இருந்தது. சின்னதாக சுருக்கமாக. அதாவது ஒரு cello tape நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வரோம், ரைட்? வாங்கிட்டு வந்தோடனே அதோட முனை பகுதி எந்த இடத்துல ஆரம்ப புள்ளி இருக்குதுங்கிறது ரொம்ப நேரம் கண்ணால் ஊற்று ஊற்று பார்ப்போம், தெரியாது. அப்புறம் கையால் நெரடி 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 பார்ப்போம். அப்படி நெரடி பார்க்கும்போது ஏதாவது ஒரு இடத்துல கை அந்த நெகம் ஸ்டக் ஆகும். ஓ, இதுதான் ஆரம்ப புள்ளியான்னு பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்த உரிக்க ஆரம்பிப்போம். அப்படி உரிக்கும் போது டேப் ஈஸியாக சிங்கிள் சிங்கிள் லேயராக நம்ம எடுக்கிற மாதிரி வரும். ஏன்னா இந்த குழப்பம் ஏன் வருதுன்னா, டேப்பு ஃபுல்லாக மொத்தமாக ஒரே கலர்லேயும் ஒரே அளவாக ஒட்டிக்கிட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு வரக்கூடிய ஒரு குழப்பம். சரி, இந்த விரல் நகத்தை மெல்ல மெல்ல கீறி கொண்டு வருவோம். ஒரு இடத்துல அது தடைப்பட்டு நிற்கும் போது அந்த விரல் தேங்கும் இடம் தான் அதோட ஆரம்ப புள்ளிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் கட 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 கடன்னு அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். ஆன்மீகத்தில் தன்னை அறிதல் ஒரு self realisation சொல்லுவாங்க. தன்னை அறிதல், அதாவது உணர்தல், தன்னை அறிதல் உணர்தல்னு சொல்லலாம். அதுலேயும் இந்த மாதிரி இந்த எப்படி நம்ம டேப்பை எந்த முனையை என்ன தெரியாமல் ஆரம்பத்தில் கையில் எடுத்து பார்த்து பார்த்துக்கிட்டு இருந்தோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சவால் உள்ள ஒரு விஷயந்தான் இந்த ஆன்மீகத்தில் தன்னை அறிதல். உன்னை நீ அறி என்ன அதை உணர்ந்தவங்க ஞானிகள் மகான்கள் நம்மளுக்கு ஈஸியாக சொல்லிடுவாங்க. உன்னை நீ அறிந்தால் உயரலாம்னு ஆன்மீகத்தில் சொல்லிட்டு போயிடுவாங்க. அது சொல்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் உணர வேண்டிய நமக்கோ அது எப்படி இருக்குங்கிற ஒரு பெரிய மிகப்பெரிய கேள்வி. எப்படா நம்மளால் தெரிஞ்சுக்கிறது நம்மளே என்ன, என்னை பற்றி நான் அது எங்கிருந்து தொடங்க வேண்டும் என்ன நான் அறியறதுக்கு தேடுபவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. பெரிய சவாலாக இருக்கும் அது. இந்த செல்லோ டேப்பில் எப்படி இடைவெளி இல்லாமல் நெருக்கமாக ஒட்டி வைத்திருப்பது போல் நாமும் இங்கே இடைவெளி இல்லாத பல எண்ணங்களால் ஒட்டப்பட்டுள்ளோம். எப்படி டேப்பில் துழாவி துழாவி கையால் நெருடி நெருடி பார்த்து அதை உரிப்பதற்கான வழி நகத்தால் கீறும் போது நமக்கு கிடைத்ததோ, அதுபோல் இங்கே நமது எண்ணங்கள் மீதான கீறல், அதாவது ஆராய்ச்சி, நம்மை அறிவதற்கான ஆரம்ப புள்ளியாக அமைகிறது. எண்ணங்களை எப்போது ஆராய்ச்சியிலே வைத்திருப்பவர்களுக்கு மெல்ல மெல்ல எண்ணங்களிலிருந்து விடுபட்டு முடிவில் அந்த எண்ணங்களுக்கு மூலமான தன்னை அறிந்து கொள்ள ஒரு ஆரம்ப புள்ளியாக அது அமைகிறது. எவ்வளோ அருமையான விளக்கம் பாருங்கள். தன்னை அறிதல், செல்ஃப் ரியலைசேஷனுக்கான ஒரு விளக்கம் மிக எளிமையான உதாரணத்தோட. வாழ்க வளமுடன்.